ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து கிரைண்டருக்கு வந்து கவர் தைக்க போகிறேன். நான் ஏற்கனவே வச்சுருந்த கவர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. சரி, புதுசாக வந்து கவர் ரெடி பண்ண போகிறேன். சரி, அதை தான் எடுத்து வீடியோவாக உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து என்னோடய பழைய டிஷர்ட்டு. இது வந்து போட முடியாது, அதனால் என்ன பண்ணுறேன், இதை வந்து கிரைண்டருக்கு கவர் தைக்க போகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த கை இருக்கிற வரைக்கும் வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டிஷர்ட் வந்து ரொ ஓரளவுக்கு லைட் வெயிட்டடாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து போடுறதுக்கும் கழட்டுறதுக்கும் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து அந்த லெட்டர்ஸ் வந்து கிளியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் கொஞ்சம் கோணையாக தான் கட் பண்ணியிருக்கேன். மீதி இருக்கிற பார்ட்ஸை வந்து எடுத்துட்டேன். இப்போ நான் இந்த மாதிரி இப்போ வந்து கரெக்டாக வந்து நம்ம ஷேப்புக்கு வந்து கட் பண்ண இடத்த வந்து அப்படியே உங்கள் வீட்டில் மிஷின் இருந்தது அப்படின்னா ஒரு ஓட்டு கூட ஒட்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் ஊசியால் கூட தைச்சிக்கலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபெபி பாண்டை வச்சு ஒட்டிக்க போகிறேன். ஒட்டுனா நிற்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக போன டைமில் அப்படி தான் நான் ஒட்டினேன். எனக்கு ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் அது நல்லா நின்றுக்குச்சு. ஆனால் துணி வந்து ரொம்ப ஒரு மாதிரி பழசானதுனால நான் வந்து அதை கீழே போட்டுட்டேன். இப்போ வந்து நான் கரெக்டாக வந்து அந்த பிசுரெல்லாம் உள்ளே தள்ளி விட்டு இப்போ வந்து நான் ஒட்டிக்க போகிறேன். பாருங்கள், அந்த பிசுரெல்லாம் நான் வந்து உள்ளே தள்ளி விட்றேன் பாருங்கள். கரெக்டாக சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். பார்த்தீங்களா, எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபெவிபாண்ட் போட்டு ஒட்டிக்கோங்க. உங்கள்கிட்ட ஃபெவிபாண்ட் இல்லை, ஃபெவிக்கால் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. நீங்கள் நல்லா அமுத்தி விட்டிங்க அப்படின்னா அப்போ தான் வந்து அது வந்து கரெக்டாக நல்லா ஒட்டிக்கும். இல்லை அப்படின்னா ஒட்டாது. அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஒட்டிருச்சு பாருங்கள். இதை அப்படியே வந்து கிரைண்டருக்கு வந்து போட்டு விட்டுடலாம். இந்த இப்போ பாருங்கள், கிரைண்டருக்கு நான் போடுறேன். இதுக்காக போய் ஆன்லைனில் இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட பசங்க துணி இருந்தால் கூட இந்த மாதிரி டிஷர்ட்டை அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆயிரும். எந்த இடத்துலையுமே வந்து வெளியில் தெரியாது கிரைண்டர். நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா கூட தூசி ஆகும். இது வந்து ஈஸியாகவும் எடுக்கிறதுக்கும் வந்து ஈஸியாகவும் இருக்கும். நான் வந்து கட்டப்பை குச்சி வந்து மூணு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இது வந்து பாவாடை கோக்குற நாடாக எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நாடா வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஜா ரெண்டையும் சரிசமமாக அப்படி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு எண்டை வந்து ஒரு கட்டப்பை குச்சியில் வந்து இந்த மாதிரி உள்ளே தள்ளி விட்டு கோர்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து விட்டு ரெண்டு சமமாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு குச்சியை எடுத்து இந்த மாதிரி இன்னொரு எண்டில் வந்து போட்டுக்கோங்க. போட்டிங்களா? அதே மாதிரி இன்னொரு எண்டு இருக்குது பாருங்கள், இந்த கயிறோட எண்டு, அந்த கயிறை எண்டு வந்து இன்னும் அதே குச்சியோட இன்னொரு சைடு விட்டுக்கோங்க. ஆப்போசிட் டைரக்ஷனில் விட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். போ இப்போ ரெண்டு வந்துருச்சு. இப்போ வந்து இன்னொன்று அதே மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. கோர்த்து எடுத்துட்டு உங்களுக்கு கரெக்டாக எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எண்டில் வந்து முடி போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எங்கே ஹேங்கர் வந்து மாட்ட போகிறீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த ஹேங் வந்து குச்சி வந்து மாட்டிக்கோங்க. நான் வந்து சிலிண்டர் துடைக்கிற துணியெல்லாம் இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுருக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஒரு எஸ்கோக்கி மாதிரி இருக்குது, அதில் தான் இந்த மாதிரி ஹே ஹேங் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் எவ்வளோ வெயிட் வச்சாலும் நல்லா தாங்கிக்கும். இல்லை அப்படின்னா இதில் வந்து நீங்கள் பெல்ட்டு கூட மாட்டிக்கலாம், ஹெட்ஃபோன் கூட மாட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய பேர் லெகின்ஸ் வச்சுருப்போம். லெகின்ஸ் வந்து சீக்கிரமாக எலாஸ்டிக் வந்து போயிருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த எலாஸ்டிக் இருக்கிற இடத்த வந்து லைட்டாக கீறி விட்டுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கத்திரிக்கோல்லையோ பிளேட்லேயோ கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். அந்த எலாஸ்டிக் பாருங்கள் உள்ளே இருக்குங்களா, அது வந்து லூஸாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பாவாடைக்கு நாடா கோப்போம்ல, அது மாதிரி இது வந்து கோர்த்து எடுக்கிறதுக்கு போகிறேன். ஒரு இதில் வந்து எலாஸ்டிக்கு இழுத்தோம் அப்படின்னா வெளியே வந்துடும். ஒன்று வந்து லெகின்ஸ்லேயே வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அது வந்து நம்ம வெளியே எடுக்க முடியாது. அது மாதிரி நாங்கள் நாடா கோர்த்திங்க அப்படின்னா உள்ளே போகிற அளவுக்கு அந்த ஹோல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லெகின்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் எலாஸ்டிக் தான் போயிடும். இந்த டிப்.